சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் இருநூற்று பத்தொன்பதாவது நினைவு நாளையொட்டி சேலம் மாவட்டம் சங்ககிரி மலைக்கோட்டை பகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரது திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் இருநூற்று பத்தொன்பதாவது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. மைசூரை ஆண்ட திப்பு சுல்தானுடன் இணைந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர் தீரன் சின்னமலை. திப்பு சுல்தானின் மறைவுக்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் கொண்ட வலிமையான படைகளை உருவாக்கி ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர். தீரன் சின்னமலையை வெற்றி பெற முடியாமல் ஒவ்வொரு போரிலும் ஆங்கிலேயர்கள் பின்வாங்கினர். போரிட்டு வெல்ல முடியாத ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சியை பயன்படுத்தி அவரை பிடித்தனர். ஆயிரத்தி எண்ணூற்று ஐந்தாம் ஆண்டு ஆடிப்பெருக்கு தினத்தன்று சங்ககிரி மலைக்கோட்டையில் தூக்கிலிட்டு கொலை செய்தனர். இவரது தியாகத்தை போற்றும் விதமாக தீரன் சின்னமலை நினைவு நாளாக கடைபிடிக்கப்பட்டவர் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சங்ககிரி மலைக்கோட்டையில் தீரன் சின்னமலையின் திருவுருவப் படத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணிலும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணி, கழக மகளிர் அணி இணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சரோஜா, சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் tamilnadu மாநில தலைமை கூட்டுறவு வங்கி தலைவருமான இளங்கோவன், சட்டமன்ற உறுப்பினருமான வெங்கடாச்சலம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.